Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம துத்தி இலை, துத்தி இலையினால் நமக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். துத்தி இலை வந்து ஒரு மூலிகைன்னு சொல்கிறத விட இது ஒரு சிறந்த கீரையாகவே சொல்லலாம். இது வந்து அவ்வளோ சத்து மிகுந்த ஒரு கீரை. ஒரு கீரைன்னு எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த கீரைன்னு சொல்லும்போதே நமக்கு துத்தினாவே ஞாபகத்துக்கு வர்றது வந்து ஃபைல்ஸ் தான். அதாவது மூலம், உள் மூலம், வெளி மூலம். இப்போ இது உள் மூலம் இருக்கிறவங்க இதை என்ன செய்யலான்னா, இந்த கீரையை நல்ல இளங்கீரையை எடுத்து சின்ன வெங்காயம், சிறுபருப்பு இதோட சேர்த்து கடைஞ்சி, புளிப்பு சேர்க்க வேண்டாம், ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். கடைஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு நெய் விட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு உள் மூலம் நாளடைவில் குணமாகி இரத்தப்போக்கு நின்றும். அடுத்து வந்து அவங்களுக்கு அந்த இரத்தப்போக்குனால் ஏற்படுற எரிச்சல், இந்த மூலத்தினால் வர எரிச்சல், வீக்கம், கடுகடுப்பு, அரிப்பு எல்லாமே குணமாகி அவங்கள நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து இது வெளி மூலத்துக்கு என்ன செய்யலாம்னா, இந்த இலையை நல்லெண்ணெயை விட்டு வதக்கணும். வதக்கிட்டு நல்லா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து அந்த மூலத்து மேலே அப்ளை பண்ணி, வெளி மூலத்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு இந்த இலையை, வதக்கின இலையை ஒன்று ரெண்டு இலையை வச்சுருக்கணும். அந்த இலையும் அதை கவர் பண்ணிவிட்டு நீங்கள் டயப்பரோ அல்லது ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி அதை கவர் பண்ணிட்டீங்கன்னா கீழே விழாது, நான் சேஃப்டியாக இருக்கும். ஒரு அதே மாதிரி ஒரு டென் டேஸ் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளி மூலத்தோட சைஸ் குறைஞ்சி கடைசியில் சுருங்கி தானாகவே மருவெல்லாம் எப்படி கருகி போய் விழுது அந்த மாதிரியும் இது விழுந்துடும். இது வந்து நல்ல ஒரு சிறந்த வைத்தியம். இதை வந்து நம்ம பெருசாக இதை ஒன்றும் அலர்ஜி ஏற்பட போகிறதில்ல, காசு ரொம்ப செலவு பண்ண போகிறதில்ல. ரொம்ப ட்ரை பண்ணுவோமே, ட்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி மூளை இருக்கிறவங்க, ஆரம்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் சரி, இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட எஃபெக்ட் தெரியும். ட்ரை பண்ணி பார்க்க இப்போ இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது வந்து என்னென்னா, இந்த இலையை வந்து பவுடராகவோ அல்லது துவையலாவோ பொரியலாவோ, அதாவது கஷாயம் பண்ணியோ சூப்பு பண்ணியோ சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகி விந்தணுக்களோட தன்மையும், அதாவது அதோட ஹெல்த்து, அந்த விந்தணுக்களோட தரமும் அதிகமாகி அவங்களுக்கு ஆண்மை நல்லா பெருகி, நான் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இவங்களால் குழந்தை பாக்கியம் உண்டாகலை அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்டு தெரியும், என்னன்னு தெரியும்.
துத்தி சாயந்தரத்தில் தான் பூக்குமான்னு கேட்குறேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக தான் சொல்கிறாங்க. இதில் வந்து விதைகள் கூட நல்லா யூஸ் ஆகுது. விதையை கூட நம்ம பொடிச்சு வச்சுக்கிட்டு விதையை நல்லா எடுத்து கழுவி இது இது பண் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நெய்யிலையோ இல்லை பா நெய்யில் வறுத்து ப பவுடர் பண்ணி அதை பாலில் கலந்து சாப்பிட்றப்பையும் ஆண்களுக்கு வந்து நல்லது தான். நல்ல ஆண்மை பெருகக்கூடிய சக்தி இந்த பெருக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த துத்திக்கு இருக்குது.
நம்ம தான் எப்பயுமே தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம். நான் அன்றைக்கே முல்லை வெட்டி போடுங்கன்னு.
ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துத்தி பூ பாருங்கள், என்ன அழகாக மஞ்சளாக இருக்குது. காய் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இலை வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். அதனால் அதை ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணி, அதாவது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸி இது.
இன்னும் பார்த்திங்கன்னா இது வந்து சிறுநீரக கற்களை கூட கரைக்குதுன்னு சொல்கிறாங்க.
துத்தி சாயந்தரத்தில் தான் பூக்குமான்னு கேட்குறேன்.
சிறுநீ இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது மோரில் கதை பவு இந்த பவுடராக்கி சாப்பிட்லாம், இல்லாட்டி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை மோரில் கலந்து காலையிலையும் மாலையிலையும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சிறுநீரக ட்ராக் அந்த பாதையில் யூரினரி பாதையில் இருக்கிற தொற்றுகள்லாம் மறைஞ்சி இந்த யூரின் தண்ணி குடிக்காதனாலையோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனைனாலேயோ அவங்களுக்கு நீர் கடுப்பு, ரத்தம் போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் கூட க்யூர் ஆகிறதா சொல்லியிருக்கிறாங்க சொல்கிறாங்க. அதனால் இதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கீரையை வந்து பெண்கள் சாப்பிட்றப்ப பெண்களுக்கு வந்து மாதவிடாய் டயத்தில் வர பிரச்சனைகள், வலி, ரத் அதிகமான இரத்தப்போக்கு, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஏற்படுற கட்டி, வெள்ளைப்படுதல், இதெல்லாமே வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா நாளடைவில் குணமாகி அவங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி வந்துட்டாவே நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியாது.
நம்ம தான் எப்பயுமே தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம். நான் அன்றைக்கே முள்ளை வெட்டி போடுங்கன்னு.
அந்த நரம்பு தளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரையை நம்ம துவையலாக செஞ்சு மதியத்தில் சாப்பிட்லாம். கீரைன்னு எடுத்துட்டால் நம்ம மதியம் தான் பெஸ்ட்டு. மதியம் காலையில் சாப்பிட்லாம், நைட்டில் சாப்பிட தேவையில்லை. இதுக்கு மதியம் சாப்பிட்டோம்னா ந நமக்கு வந்து நரம்பு தளர்ச்சி எல்லாம் நல்லா நரம்பு மண்டலமே நரம்பு மண்டலம் என்ன உடம்புல இருக்க பிரெயின் எல்லாமே நல்லா ஆக்டிவாகி நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ரொம்ப இது ஊட்டச்சத்து மிகுந்தது. இது வந்து வாய் இதை அந்த இலையை வந்து நல்லா இலையை பறித்து நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணி எடுத்து அந்த தண்ணினால் வந்து நம்ம வாயை கொப்பளிச்சிட்டே வந்தோம்னா ஈறு நல்லா கெட்டிப்படுது, ஈரில் இருக்க இரத்த கசிவு ஈரை நல்லா ஸ்ட்ரெ ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அதே மாதிரி பற்களுக்கும் இது நல்லா பாதுகாப்பு அளிக்குது. நம்ம நம்ம உடம்புக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய் தான். இந்த என்ட்ரன்ஸை அதை நல்லா இல்லைன்னா நமக்கு உள்ளுக்கு போகிறது எல்லாமே கெட்டு தான் போகும். ஸோ இந்த வாய் சுத்தத்துக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம கடையில் வாங்கி மவுத் வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி மவுத் வாஷ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ட்ரை பண்ணலாம், இதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் இந்த புண்ணு, நாள்பட்ட புண்ணெல்லாம் இருக்குதுன்னா இது வந்து அரைச்சி விளக்கெண்ணெயோடைய அதை அரைச்சி அந்த புண்ணு மேலே அப்ளை பண்ணும்போது அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நமக்கு ஸ்கின்னுக்கு அந்த கட்டி உடஞ்சிடுது. உடஞ்ச பிறகு நம்ம அதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இதே அதே மாதிரி இது வந்து தேமல், படர்தாமரை, சிரங்கு, சொறி, அப்புறம் வந்து அலர்ஜினால் வர ஸ்கின் ரேஷஸ், இதுக்கு அப்புறம் மங்க ம அது மரு மாதிரி வந்துடுறது, எல்லாத்துக்குமே இந்த கீரை வந்து நல்லா யூஸ் பண்ணலாம்.
துத்தி சாயந்தரத்தில் தான் பூக்குமான்னு கேட்குறேன்.
ஏன்னா வெளியில் அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது தான் ரொம்ப கவனித்து சாப்பிடணும். எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், பூச்சி பிடி பிடிக்காமல் இருக்கணும், அழுக்கு இல்லாமல் இருக்கணும். ஆனால் வெளியில் அப்ளை பண்ணும்போது ஓகே, இலையை நம்ம அப்ளை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல. ஸோ நம்ம ட்ரை பண்ணலாம். இதுவும் நல்லா ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இதுதான். இப்போ பெண்கள் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வெள்ளைப்படுதெல்லாம் தடுத்து வெள்ளைப்படாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவுது. இன்னும் வந்து பெயின், நம்ம உடம்புல மூட்டுல எல்லாம் நமக்கு கழுத்தில் பெயின் வரும்.
ஹிப்பில் பெயின் வரும், காலில் பெயின் வரும். அந்த மாதிரி பெயினுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், இந்த இலையோட தண்ணியை நல்லா இலையை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு டவலையோ ஒரு கிளாத்தையோ முக்கி எடுத்து அதை வச்சு நம்ம உடம்புல ஒத்தடம் கொடுக்கலாம்.
நம்ம தான் எப்பயுமே தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம்.
ஒத்தடம் கொடுத்தோம்னா நமக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
நான் அன்றைக்கே முள்ளை வெட்டி போடுங்கன்னு.
அந்த பெயின் எல்லாம் போய் பெயின் ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து இந்த தண்ணியில் கூட நம்ம போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் கூட நம்ம நாலு சொம்பு உடம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு குளிக்கும்போது நம்ம அதையும் ஊற்றிட்டு அதுக்கு பிறகு நம்ம த வேறு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம நொச்சியில் செய்கிற மாதிரி இதையும் செய்யலாம். செஞ்சோம்னா இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் பார்த்திங்கன்னா இது வந்து வீக்கத்தெல்லாம் சரி பண்ணுது, ஹெல்த்தை ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் இது வந்து அதிபலான்னு சொல்லுவாங்க.
துத்தி சாயந்தரத்தில் தான் பூக்குமான்னு கேட்குறேன்.
அதாவது அதிபலா அப்படின்னா நல்ல ஹெல்த்துக்கு அதிக பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது. இதை வந்து எப்படி வேணாலும் கடைசலாக சாப்பிட்லாம், கஷாயம் பண்ணி சாப்பிட்லாம், துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பாக செஞ்சு சாப்பிட்லாம், க அந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. வெள்ளைப்படுதலேருந்து எல்லா நோயும் பெண்களுக்கு குணமாகுது. இந்த கீரை வந்து நமக்கு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் வயிற்று பொறுமல், வ அஜீரண கோளாறுகளை எல்லாம் சரி பண்ணு, வயிற்று சம்மந்த அதாவது உணவு பாதையை வந்து நல்லா சம ப சமப்படுத்தி நமக்கு வந்து சீரான சீரண சக்தியை கொடுத்து நம்மளோட அதாவது உடல் பலத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஆண்கள் வந்து இதை நல்லா இந்த கீரையை எடுத்து கழுவிட்டு நல்லா இப்போ ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி அதோட வந்து ஒரு ஸ்பூன் அந்த ஒரு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் பேஸ்ட் எடுத்து மோரில் கலந்து குடிச்ச குடிக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம தான் எப்பயுமே தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம். நான் அன்றைக்கே முள்ளை வெட்டி போடுங்கன்னு.
பெண்களும் அந்த மாதிரி குடிக்கலாம். அப்படி குடிக்க முடியலன்னா நீங்கள் பவு இந்த இந்த இலையை எடுத்து நல்லா கழுவிட்டு நிழலில் உணர்த்தி ட்ரை பண்ணி பவுடராக பண்ணி வச்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய கருத்துக்களை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.